பேரணாம்பட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் எதிரே உள்ள மின் கம்பத்திலிருந்து மின்சாரம் தாக்கி பசுமாடு உயிரிழந்தது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு we quota சாலையில் எல்ஆர் நகர் பகுதியில் இஸ்மாயில் என்பவர் கால்நடைகளை வைத்துக் கொண்டு கூலி வேலை செய்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் அவருக்கு சொந்தமான பசுமாடு இன்று காலை மேய்ச்சலுக்கு வரும்போது we quota சாலையில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே உள்ள உயர் மின்னழுத்த கம்பத்திலிருந்து மின்சாரம் தாக்கி பசுமாடு உயிரிழந்தது. இதனை கண்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்த கர்ப்பிணி பெண்களும் பொதுமக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த மின்வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்து உயிரிழந்த பசுமாட்டை அங்கிருந்து மீட்டனர். இதுகுறித்து பேரணாம்பட்டு காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயர் மின்னழுத்த கம்பத்திலிருந்து மின்சாரம் தாக்கியதால் தான் பசுமாடு உயிரிழந்ததாக அப்பகுதி மக்கள் காவல்துறையிடமும் மின்வாரிய ஊழியர்களிடமும் நியாயம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.